இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவணபீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவணபீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே மேசராசி மேச லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் அவர்கள் வாழ்க்கையில் உண்டான வெற்றி ரகசியங்கள் என்ன என்பதை பற்றி சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மேசம் காலபுருஷனுடைய முதல் வீடு மேசம். இப்போ ஜோதிடமே காலபுருஷ தத்துவ அடிப்படையில் தான் இயங்கிட்டு இருக்கு. அப்போ 12 ராசிகளில் மேசம் காலபுருஷனுடைய முதல் வீடு. அப்போ மேசத்தில் பிறந்தவர்கள் இந்த பிறவியில் நிச்சயம் மேன்மை அடையக்கூடிய, மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ராசி அன்பர்கள் என்பதில் ஐயமில்லை, மாற்று கருத்தில்லை. சில காரணங்களால் அவர்கள் ஜாதகத்துடைய கர்மவினைகள், கிரக அமைப்புகள் அவர்களுக்கு வெற்றி தோல்விகளை தீர்மானிக்குது. இருந்தாலும் மேசத்தில் பிறந்தவர்கள் மேன்மை அடைய பிறந்தவர்கள். இது காலபுருஷனுடைய முதல் வீடு. அப்ப எதுலையும் முதன்மை பெறக்கூடியவர்கள் மேசராசி அன்பர்கள். எங்க போனாலும் இவர்களுக்கு ஒரு முதன்மை கிடைக்கும், ஒரு தனித்துவம் கிடைக்கும். முன்னேற துடிப்பவர்கள் மேசராசி அன்பர்கள். அதே சமயம் தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர்கள் மேசராசி அன்பர்கள். ஆனால் இவங்க கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, முன்கோபம், பிடிவாதம், போர்க்குணம், ஒரு முரட்டு தைரியம், அவசர புத்தி, இதெல்லாம் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு கூட இருந்து இந்த விஷயத்தை பூரா இவங்களுக்கு கிடைக்க விடாமல் பண்ணிடும். இதுதான் இவங்ககிட்ட இருக்க மைனஸே. இவங்க இதை மட்டும் சரி பண்ணிட்டா போதும், வாழ்க்கையில் மேச ராசியில் பிறந்தவர்கள், மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் நிச்சயம் மேன்மை அடைந்தே தீர்வார்கள். ஸோ இதில் நிதானம் இவங்க கடைப்பிடிச்சாகணும். பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கும் ஆற்றல், இவங்க அதை உருவாக்கிட்டாலே வெற்றி இவர்களுக்கு உண்டு. ஏன்னா செவ்வாய் அவசர கிரகம், ஒரு போர்க்குணமுள்ள கிரகம், வேகமான கிரகம். இது இவர்களுக்கு இயற்கையிலே இந்த பண்பு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் அவசர புத்தியாக செய்யக்கூடியவர்கள். அதெல்லாம் நிறைய பின்னடைவு இவர்களுக்கு வாழ்க்கையில் உண்டு. ஸோ இதை இவங்க சரி பண்ணக்கூடிய பழக்கத்தை வாழ்க்கையில் ஏற்படுத்தணும். இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர்கள் சொன்னேன். நிறைய பேர் அரசு துறை வாய்ப்புகள் அடைகிறாங்க, அரசியல் பதவிகள் அடைகிறாங்க, வாழ்க்கையில் நிறைய பொது சேவைகள், பொதுப்பணி செய்கிறாங்க மேசத்தில் பிறந்தவர்கள். இப்போ இவருடைய லக்னாதிபதி ராசி அதிபதி யாருன்னா மேசத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான். அப்போ செவ்வாயே காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதியாகவும் வர்றாரு, எட்டாம் அதிபதியாக வர்றாரு. அப்போ செவ்வாய் எட்டாம் அதிபதியாக வர்றதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் தடை போராட்டத்தை தாண்டி தான் இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். இளமை காலம் பூரா இவர்களுக்கு வாழ்க்கையில் போராட்டம் சோதனை இருக்கும். இவர்களுக்கு பிற்பகுதியில் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள். ஏன்னா அதே செவ்வாய் அஷ்டமாதிபதியாக வர்றார், எட்டாம் அதிபதியாக வர்றார். அப்போ இவர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய வெற்றி ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கு. அதை இவங்க இளமையிலேருந்தே கடைப்பிடிக்கும் போது வாழ்க்கையில் நிறைய அந்த மேன்மையை வாழ்க்கையில் சந்திப்பார்கள். ஸோ அதை பற்றி தான் இப்போ நான் வந்து இந்த பதிவில் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை நீங்கள் கரெக்டாக வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணிட்டாலே மேசத்தில் பிறந்தவங்களுக்கு மேன்மை மேன்மை மேன்மை. இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரங்கள் இருக்குது. ஒன்று அஸ்வினி நட்சத்திரம், இன்னொன்று பரணி, இன்னொன்று கார்த்திகை நட்சத்திரம். இதில் அஸ்வினி 4 பாதங்கள் உண்டு, பரணி 4 பாதங்கள் உண்டு, கார்த்திகை ஒரு பாதம் மட்டும். மொத்தம் 9 பாதங்கள். அதில் இந்த 3 நட்சத்திரங்கள் உள்ளடக்கியது மேசம். அப்போ இவங்களுக்கு இந்த நட்சத்திர பண்புகள், இந்த நட்சத்திர அதிபதியுடைய பண்புகளும் கூட இருந்துதான் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா இவங்க எப்போ மேசத்தில் பிறந்துட்டாங்களோ அப்போவே இந்த நட்சத்திர அதிபதிகளும் கூட சேர்ந்து தான் இவங்களுக்கு வாழ்க்கையை வெற்றி தோல்வி தீர்மானிப்பார்கள். இதுதான் இவங்களுடைய கர்ம பதிவே இதுதான். அப்போ அஸ்வினி அப்படின்றால் கேது. அப்போ கேது என்றால் என்ன? கேது ஞானகாரகன். அப்போ வாழ்க்கையில் கேது இவங்களுக்கு வந்து பிறந்த ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு இவங்களுக்கு வாழ்க்கையில் கேது நன்மை தீமைகளை முடிவு செய்வார். அப்போ கேதுவுடைய ஆதிக்கம் அந்த ராசியில் இருக்கிறதுனால இவருக்கு இயற்கையிலே ஞானம் உண்டு, நல்ல தர்மவான்கள், நல்ல இறைபக்தி, நல்ல தெய்வ சிந்தனை உண்டு. ஆனாலும் கேது வாழ்க்கையில் நிறைய தடைகளை கொடுத்துதான் ஜெயிக்க வைப்பார். கேதப்போல் கெடுப்பார் இல்லை. அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் வாழ்க்கையில போராடி போராடி தான் இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறார்கள் இந்த மேசத்தில் பிறந்தவர்கள். கேதுடைய வழிபாடுகளை வாழ்க்கையில் நிறைய செய்யும் போது இவர்கள் நிறைய வெற்றிகளை எளிமையாக அடையலாம். அப்போ என்ன, நல்ல இறை வழிபாடுகள் எடுத்துக்கிறணும். குறிப்பாக தியானம் செய்ய பழகணும் இந்த மேசராசியில் பிறந்தவர்கள், மேச லக்னத்தில் பிறந்தவர்கள். இப்போ இவங்க தியானத்தின் மூலமாக மன அமைதி கிடைக்கும். நிறைய விஷயங்களை வாழ்க்கையில் வெற்றிகளை பெறலாம், நிறைய விஷயத்தை சாதிக்கலாம். அப்போ மனம் நேர் வழியில் செல்லும், வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை இவர்கள் அடைய முடியும். கேது வாழ்க்கையில் நிறைய ஞானத்தை கொடுத்து பக்குவப்படுத்திடுவார். அப்போ இது வந்து இவங்க வெற்றியின் ரகசியம். கேதுவை வந்து சாந்திப்படுத்தக்கூடிய ஒரு வழிபாடுகளை இவங்க கண்டினியூவாக வாழ்க்கையில் செய்யும்போது குறிப்பாக தியானம் செய்வது பெரிய பலம். அப்போ இவங்களுக்கு கேது என்றாலே விநாயகர் பெருமான். அப்போ விநாயகருடைய அனுகிரகம் இவங்களுக்கு எப்பவுமே உண்டு. இவர்கள் சூட்சமாக பிள்ளையார் வழிபாடு வாழ்க்கையில் செய்யும்போது அதீத ஆற்றல் இவங்களுக்குள்ள வந்துடும். தியானத்தின் மூலம் அதீத ஆற்றலை பெற்று நேர்மறை எண்ணங்களை இவர்கள் அடையலாம். வாழ்க்கையில் நிறைய வெற்றிகள் அடையலாம்.
பொதுவாகவே அசுவனி அப்படிங்கிறதுக்கு ஒரு மருத்துவ குணம் உண்டு. அப்போ இவங்க மேசத்தில் பிறந்தவர்களுக்கு அசுவனுடைய தன்மை கூட இருக்கும். அதில் இப்போ மேசராசினா சந்திரன் போய் அசுவனிலிருந்து அசுவன் நட்சத்திரம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இயற்கையிலேயே ஒரு மருத்துவ குணம் உண்டு. இவங்க ஏதாவது யாருக்காவது ஒரு நோய்க்கு மருந்தை கையில் எடுத்து கொடுத்தாங்கன்னா கட்டாயம் அந்த நோய் குணமாயிரும். அப்படி ஒரு மருத்துவ குணம் உள்ள நட்சத்திரம் அஸ்வினி. அப்போ இவர்களுக்கு இயற்கையிலேயே இந்த மேசராசியில் பிறந்தவர்களுக்கு மருத்துவத்திற்குண்டான குணம் உண்டு. நிறைய மருத்துவர்கள் மேசராசியில் பிறந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்து இருக்கிறாங்க. இவங்க சாதாரணமாக மருத்துவம் தெரியாட்டி கூட ஒரு மருந்தை கையில் எடுத்து இதை சாப்பிடுங்கன்னு கொடுத்தாலே அவங்களுக்கு அந்த நோய் குணமாகும். இது மாதிரி அஸ்வினியில் பிறந்து மேசராசி அன்பர்கள் அல்லது லக்னம் மேச லக்னம் அஸ்வினியில் போய் நின்ற லக்னம் இப்படி இருக்கும்போது இவர்களுக்கு குலதெய்வ சாபம் உண்டு. அப்போ இவங்க வந்து குலதெய்வ கோயிலுக்கு நிறைய வாழ்க்கையில் போக ஆரம்பிக்கணும். அதில் பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி என்றும் ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை என்றும் இவர்கள் போய் குலதெய்வ வழிபாடு செய்யும்போது இந்த குலதெய்வ தோஷ சாபங்கள் விலக ஆரம்பிக்கும். இன்னும் இவர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மேன்மைகள் கிடைக்கும். இது வாழ்க்கையில் ஒரு வெற்றிக்கு உண்டான ரகசியம். அஸ்வினி என்பது சூரியனுடைய கர்ம பதவி பெற்ற நட்சத்திரம். அப்போ பொதுவாகவே அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு, மேசராசியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் தந்தை, மாமனார், அரசு சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இவர்களுக்கு வந்து சூரியனுடைய அந்த கர்ம பதிவை சரி பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய சிவ வழிபாடு இவர்கள் எடுத்துட்டு வரும்போது, தந்தை மாதிரி இருக்கிற வயதானவர்களுக்கு நிறைய உதவிகள் செய்யும்போது இந்த மாதிரி இவர்களுக்கு சூரியனுடைய கர்ம பதிவு தீர தீர வாழ்க்கையில் வெற்றிக்குண்டான ரகசியங்கள் இவரை தேடி வந்துடும். நிறைய வெற்றிகள், மிகப்பெரிய வெற்றிகளை இவர்கள் வாழ்க்கையில் அடைகிறார்கள். அசுவனி சூரியனுடைய கர்ம பதிவை பெற்ற நட்சத்திரம். அப்போ அசுவனியில் பிறந்து மேசராசியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் சூரியனுடைய கர்ம பதிவு கூட இருக்கும். இந்த பிறவி அதுதான் இவங்க கர்மா. அப்போ என்ன ஆகும்? தந்தைங்கிற சூரியன், மாமனாருங்கிற சூரியன், மூத்த பையன், இவருடைய மூத்த மகனுங்கிறது சூரியன். அப்போ இந்த மூன்று விஷயத்திலையும் தந்தை, மாமனார், மூத்த பையன் விஷயத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அரசு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இவர்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கர்ம பதவி இவர்கள் சரி செய்ய செய்ய வாழ்க்கையில் நிறைய மேன்மை அடையலாம். இதுவும் இவர்களுக்கான வெற்றி ரகசியம். அப்போ சூரியன் வழிபாடு, நிறைய சிவ வழிபாடு எடுத்துக்கணும். தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யணும். ஸோ காளை மாடுகளுக்கு நிறைய தானங்கள் உதவிகள் செய்யும்போது இவர்களுக்கு சூரியனுடைய கர்ம பதிவு குறைந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடையலாம் அசுவனி மேசத்தில் பிறந்தவர்கள். அடுத்து இந்த ராசிக்குள்ள பரணி நட்சத்திரம் ஒன்று இருக்கு, ரெண்டாவது நட்சத்திரம். பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ சுக்கிரனுடைய ஆற்றல் இவர்களுக்கு இயற்கையிலே இருக்கும் இந்த மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு. அப்போ சந்திரன் போய் பரணியில் இருக்காருன்னா இயற்கையிலே இவர்களுக்கு வந்து சுக்கிரனுடைய பண்புகள்லாம் இருக்கும். சுகபோக வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள் பரணியில் பிறந்தவர்கள். எப்பவுமே தன்னை டிப்டாப்பாக மேக்கப் இல்லாமல் இருக்க மாட்டாங்க, தன்னை டிப்டாப்பாக வச்சுக்குவாங்க.
அதே மாதிரி வாழ்க்கையில் நிறைய சுகபோகங்களை விரும்பக்கூடியவர்கள். இவர்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். பணம் எப்பவுமே இவங்களுக்கு தேவைக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இந்த பரணியில் பிறந்தவர்கள், பரணியில் பிறந்தால் தரணி ஆழ்வார்கள் என்று பழமொழி. அப்போ மேசத்தில் பரணி உண்டு. அப்போ பரணியில் பிறந்தபோது மேசத்தில் மிகப்பெரிய வெற்றி ரகசியம் இவர்களுக்கு வாழ்க்கையில் உண்டு. அப்போ இந்த சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரம் சந்திரனுடைய கர்ம பதிவை பெற்ற நட்சத்திரம். அப்போ இவங்களுக்கு சந்திரனுடைய கர்மா தான் இந்த பிறவியினுடைய கர்மா. அப்போ என்ன ஆகும்? சந்திரனுங்கிற தாயார், சந்திரனுங்கிற மாமியார், அதே மாதிரி உடல் மனம் சார்ந்த விஷயங்கள், பிரச்சனைகள் வாழ்க்கையில் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். அப்போ தாயாருக்கு இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அவர்கள் சொல்றது இவங்களுக்கு பிடிக்காம போகும். மாமியாருக்கும் இவர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். அதே மாதிரி உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள், மனசை தெளிவாக வச்சுக்கணும். பரணியில் பிறந்தவங்க நிறைய டிப்ரெஷன் இவங்களுக்கு வந்துடும். அப்போ சந்திரனுடைய கர்மப்பதிவை தீர்க்கக்கூடிய வழிபாடுகளை வாழ்க்கையில் நிறைய செய்ய ஆரம்பிக்கணும். நல்ல பௌர்ணமி வழிபாடுகள், அம்பாள் வழிபாடுகள் செய்வது, தாயார் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு நிறைய உதவிகள் செய்வது, இதெல்லாம் மனம் சார்ந்த விஷயங்களையும் நிறைய சந்திரனுடைய கர்ம பதிவும் சரி செஞ்சுட்டே இருக்கும்போது இவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வெற்றிக்குண்டான ரகசியங்கள் திறக்கப்பட்டு மிகப்பெரிய வெற்றிகள் வாழ்க்கையில் தேடி வந்து சேரும். இந்த பரணி மேசத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான வெற்றி ரகசியம் இது. அடுத்து இந்த ராசிக்குள்ள சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் மட்டும் இருக்கு. இப்போ ஒரு சிலர் வந்து மேசம் கார்த்திகையில் பிறந்திருப்பார்கள். அப்போ இவங்களுக்குண்டான வெற்றி ரகசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய பண்புகள் இவங்ககிட்ட இருக்கும். சூரியன் என்றாலே ஒரு பஞ்சுவாலிட்டி, அதே மாதிரி ஒரு நேர்மை, ஒரு வளர்ச்சிக்கான கிரகம் சூரியன். அப்போ இவர்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக வளர்ச்சி உண்டு, மிகப்பெரிய வெற்றி உண்டு. அப்போ இவங்களுக்கு ஜாதகத்தில், ஏன்னா இவங்க சூரியன் வந்து மேசத்தில் வந்து உச்சமாகக்கூடிய கிரகம். அப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்து சூரியனே உச்சமாகறதுனால இவர்களுக்கு வந்து பெரிய தலைமை பொறுப்பு, தலைமை பண்புகள் உண்டு. அதே மாதிரி மிகப்பெரிய கற்பனைவாதிகள் இந்த சூரியனுடைய அம்சத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே மேசத்தில் பிறந்தவர்களே கற்பனைவாதிகள் தான். ஏன்னா சூரியன் அங்கே உச்சம் பெறுறார். அப்போ இவர்களுக்கு சிவ வழிபாடு உண்டு. இவர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய சிவ வழிபாடு செய்வார்கள். அதே மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்தாலும் கூட ஒரு பிராண்டட் ட்ரெஸ் தான் போடுவாங்க. எதுலேயும் முதன்மையாக இருக்கணும், வெற்றி பெறணுங்கிற ஆர்வம் உள்ளவர்கள் இந்த மேசத்தில் பிறந்தவர்கள். ஏன்னா இயற்கையிலே இவர்களுக்கு சூரியனுடைய உச்சம் அங்கு இருக்கிறதுனால இந்த ராசியில் தான் சூரியன் உச்சம் அடைகிறார். அப்போ மேசத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு வளர்ச்சி உண்டு, வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் உண்டு. அப்போ இவர்கள் சிவ வழிபாடுகள், பிரதோஷ வழிபாடுகள் செய்துட்டு வந்தாலே வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை தொடலாம். இது வந்து இவர்களுக்கு உண்டான வெற்றியின் ரகசியங்கள். நல்ல புகழ் இருக்கும், கௌரவம், அந்தஸ்து கிடைக்கும். ஏன்னா சூரியன் என்றால் கௌரவம், அந்தஸ்து, புகழ். அதே மாதிரி இவர்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புங்கிறது வாழ்க்கையில் தேடி வரும். ஆனால் இவருடைய வேகம், பிடிவாதம், எதுக்கெடுத்தாலும் படபடப்பு, ஒரு முரட்டு குணம், அவசர முடிவு, இதனால் நிறைய விஷயத்தை வாழ்க்கையில் இழந்துட்டே வருவாங்க. நல்லா தான் போயிட்டு இருக்கும். திடீர்னு வாழ்க்கையில் ஒரு அவசரத்தினால் ஒரு மிகப்பெரிய முடிவெடுத்து மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பார்கள். அப்போ சூரியன் வந்து கற்பனை கொடுக்கக்கூடிய கிரகம். நிறைய கற்பனை திட்டங்களை போடுவாங்க. ஆனால் அதில் வந்து தோல்வியாகும்போது இவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு மன பாதிப்பு ஏற்படும், மன உளைச்சல் ஆயிடுவாங்க, மனசு டிப்ரெஷன் ஆகி உட்காந்துருவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து மனநோயாளியை கூட ஆயிடுறாங்க இந்த சூரியனுடைய பாதிப்பினால. இவங்க வந்து மனசை தெளிவாக வச்சுக்கணும். கற்பனை அப்படிங்கிற விஷயத்துல நிறைய போயிடக்கூடாது, ஒரு அளவோடு அந்த கற்பனையை வச்சுக்கணும். சிவ வழிபாடு கூட வச்சுட்டாலே வாழ்க்கையில் சூரியனுடைய ஆற்றல் இவங்களுக்கு நிறைய பாசிட்டிவாக வந்து வெற்றிகளை கொடுக்க வைக்கும் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு. இவங்களுக்குள்ள ஒரு திமிரு ஆணவம் இருக்குங்க கண்டிப்பாக. இந்த மேசராசியில் பிறந்தாலே, மேச லக்னத்தில் பிறந்தாலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு திமிர், ஒரு ஆணவம் இருக்கும் கூட. யாருக்கும் நான் தலை வணங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி ஒரு ஆணவமாக இருப்பாங்க, திமிராக இருப்பாங்க. இதனாலே வாழ்க்கையில் நிறைய தோல்வியை அடைகிறார்கள் இந்த மேசத்தில் பிறந்தவர்கள். அப்போ விட்டு கொடுக்கிற தன்மை இருக்கும்போது மேசத்தில் பிறந்தவர்கள் உச்சத்தை தொடுவார்கள், மிகப்பெரிய மேன்மை அடைவார்கள் மேசத்தில் பிறந்தவர்கள். ஏன்னா சூரியனுடைய பண்பு, ஏன்னா சூரியன் அங்கே உச்சம் அடைகிறார். அப்போ இவங்களுக்குள்ள அந்த ஒரு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு ஆணவம் திமிர் வந்து உட்காந்துரும். எவனுக்கு தலை வணங்க வேண்டியதில்லை அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். இதுவே இவங்க வாழ்க்கைக்கு வெற்றிக்குண்டான தடை. அப்போ இந்த ரகசியத்தை இவங்க தெரிஞ்சுட்டாங்கன்னா வெற்றி மேல் வெற்றி தான் இவங்களுக்கு எப்பவுமே. பெரிய குடும்ப நபர்கள் மேசத்தில் பிறந்தவர்கள். இவங்களுக்கு வந்து ஊருக்குள்ளே போய் இன்னாருன்னு கேட்டாலே கரெக்டாக சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி மேசத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கும். ஊருக்குள்ளே போய் யார் கேட்டாலும் சொல்லிடுவாங்க, இன்னார் வீடு இன்னார் பிள்ளை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு தலை வழுக்கையாக இருக்குது மேசத்தில் பிறந்தவர்களுக்கு, ஏர்நெத்தி இருக்கும், நல்ல அறிவாளிகள். இவங்க மற்றவங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் தன் வாழ்க்கையில் இவர்கள் நிறைய பேர் தோத்துடுறாங்க. இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் தலைவலி உண்டு, கண்ணோய் உண்டு. இதெல்லாம் இவங்க வந்து இவங்களுக்கு உண்டான கிரகங்களை பார்த்து சரி பண்ணிக்கும் போது, அதுக்குண்டான ஒரு நல்ல வழிபாடுகள் எடுத்துக்கும் போது இந்த மாதிரி நோய் தன்மையிலிருந்து விடுபட்டு வெற்றிகளை நிறைய இன்னும் வாழ்க்கையில் சாதிக்கலாம் மேசத்தில் பிறந்தவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே செவ்வாய் ஆட்சி பெறுறார் இந்த மேசத்தில். அப்போ இயற்கையிலே மேசத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ராசி அதிபதி, அந்த லக்னாதிபதி செவ்வாயே அங்கே ஆட்சி பெறுறாரு. இப்போ சூரியன் உச்சம் பெற்றாலும் இங்கே செவ்வாய் ஆட்சி பெறுறார். அப்போ ஒருபடி இன்னும் இவர்களுக்கு அந்த செவ்வாயுடைய கோபம், பிடிவாதம், முரட்டு குணம் கூடவே இருக்கும். எந்த விஷயத்தை எடுத்தாலும் அவசரத்தில் செய்து, ஆத்திரத்தில் செய்து, ஆத்திரத்தில் முடிவெடுத்து நிறைய தவறுகளை வாழ்க்கையில ஏற்படுத்திக் கொள்பவர்கள் இந்த மேசத்தில் பிறந்தவர்கள். நிறைய சொத்துகள் உண்டு மேசத்தில் பிறந்தவர்களுக்கு. முற்பகுதி நிறைய வறுமை இருந்தாலும் பிற்பகுதி மிகப்பெரிய சொத்துகள், மிகப்பெரிய வாழ்க்கையில் வளர்ச்சி, வெற்றிகள் உண்டு.
அதே மாதிரி இந்த செவ்வாயை 8ஆம் அதிபதியாக வர்றதுனால இவர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பேர் கடனுக்காக சொத்துக்களை இழக்கும் நிலை வருது. சொத்துக்களுக்காக நிறைய கோர்ட்டு கேஸ்ன்னு அலைகிறாங்க. அதே போல் உயில் சொத்து இவர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஒரு உயில் சொத்து உண்டு. இந்த சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கும் சொத்துக்களை தக்க வைக்கிறதுக்கும் இவங்களுக்கு நிறைய அனுபவம் தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணணும்னா, இளமையில் வறுமையாக இருந்தாலும் நல்ல வயது வளர வளர சொத்துக்கள் நிறைய சேர்க்கக்கூடிய பினாமி சொத்துக்கள் உண்டு. நிறைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் வெற்றியடையக்கூடிய வளர்ச்சி உண்டு. அப்படி வரும்போது அந்த சொத்துக்களை தன் பெயரில் வைத்துக் கொள்ளாமல் மனைவி பேர்லையோ, ஏன்னா சுக்கிரன் மனைவியாக வருவார், அப்போ மனைவி பேர்லையோ இவர்கள் வந்து பிள்ளைகள் பேர்லையோ அப்படி அந்த சொத்துக்களை வைத்துக் கொள்ளும்போது அந்த சொத்துக்கள் அழியா சொத்துக்களாக வாழ்க்கையில் நிரந்தரமாக நல்ல சொத்துக்களாக இருக்கும். இந்த மாதிரி செவ்வாய் இவர்களுக்கு ஆட்சி பெறாரு, அவரே அஷ்டமாதிபதி வர்றாரு. விபத்து வழக்கு உண்டு, ஒரு சர்ஜரி உண்டு. அப்போ இதெல்லாம் வாழ்க்கையில தவிர்க்கிறதுக்கு செவ்வாயுடைய ஆற்றலை சரி செய்யக்கூடிய வழிபாடுகள். நல்ல முருகப்பெருமான கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கான கடவுள் அவர் தான், ராசி அதிபதி. முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமை செய்யும்போது வாழ்க்கையில் நிறைய வெற்றிகள் உண்டு. அதே மாதிரி ரத்த தானம் நிறைய கொடுங்க மேசத்தில் பிறந்தவர்கள். அப்போ அவர்களுக்கான கர்ம பதிவுகள் குறையும் போது வாழ்க்கையில் நிறைய வெற்றி வளர்ச்சி உண்டு. இது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி ரகசியம். அதே மாதிரி ஒரு நில தானம், உங்கள்கிட்ட நிறைய சொத்துக்கள் இருந்துச்சுன்னா ஒரு பூமி தானம் யாருக்காவது கொடுத்துருங்க. ஒரு கோயிலுக்கோ இல்லை ஒரு இல்லாதவங்களுக்கோ ஒரு பூமி தானம் கொடுக்கும், ஒரு ட்ரஸ்ட்டுக்கோ ஒரு பூமி தானம் கொடுக்கும்போது உங்களுக்கான கர்ம பதிவுகள் தீர்ந்து வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளும் உங்கள் அடுத்த தலைமுறைக்குண்டான கர்ம பதிவு நீங்கி மிகப்பெரிய நன்மைகளை மேசம் அடையும். இந்த மாதிரி இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயுடைய ஆற்றலை பலப்படுத்தும் போது அலையா சொத்துக்களும் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளையும் கிடைக்கும். நிறைய நிதானம் பொறுமை இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றிகளை இவர்கள் அடைகிறார்கள். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு அதிபதியாக வராரு. 8ஆம் இடம் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடையக்கூடிய இடம். 8ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய். இப்போ 8ஆம் அதிபதியாக செவ்வாய் வரதுனால இவர்களுக்கு புதையல், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள், மிகப்பெரிய யோகங்கள், பினாமி சொத்துகள் இதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இயற்கையிலே இறைவன் கொடுத்துருக்காரு. ஆனால் அதற்கான கிரக அமைப்புகள் ஜாதகத்தில் இருக்கணும். ஸோ அதெல்லாம் நீங்கள் சரிபார்த்து உங்கள் பூர்வ ஜென்ம கர்மா இதெல்லாம் நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கும் போது அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு வந்தே தீரும். ஏன்னா உங்களுக்கு மேசம் மேன்மை அடைந்தே தீரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். உங்கள் ஜாதகங்களை பார்த்து உங்கள் கர்மா என்ன இருக்குது, உங்கள் பூர்வ ஜென்மம் எப்படி இருக்குது, முன்ஜென்ம கர்மாவா, சுய கர்மாவா, முன்னோர்கள் சாபம் இருக்கா, தாய் வழி தந்தை வழி கர்மா, இதெல்லாம் பார்த்து நீங்கள் உங்கள் கர்ம பதிவுகளை சரி செய்யும் போது உங்களுக்கான மேசத்துக்குண்டான அந்த மேன்மை வாழ்க்கையில் நிச்சயமாக உங்களை தேடி வந்து தீரும். அது மிகப்பெரிய வெற்றியாக மாறும். இங்குதான் சனி நீச்சமாகிறார் மேசத்தில். அப்போ சனி காலபுருஷனுடைய 10ஆம் அதிபதி, காலபுருஷனுடைய 11ஆம் அதிபதி. அவர் காலபுருஷனுக்கு பாதகாதிபதி, தொழில் அப்படிங்கிற கர்மஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான். அப்போ இங்கே சனி இங்கே வந்து மேசத்தில் நீச்சமாகிறார். அப்போ நீங்கள் பிறந்த உடனே உங்கள் குடும்பத்தில் ஒரு கர்மா நடக்கும். உங்கள் உறவுகளில் அப்பா வழியில் அம்மா வழியில் ஏதோ ஒரு கர்ம காரியங்கள் நீங்கள் பிறந்த உடனே நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சுய தொழில் செய்ய ஆர்வம் உள்ளவர்கள், இங்கே சனி வந்து நீச்சமாக இருக்கார். சனி அங்கே வந்து நீச்சமாகிறதுனால சுய தொழில் செய்ய ஆர்வம் உள்ளவர்கள், ஆனால் அந்த தொழில் உங்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை போய் தழுவக்கூடிய நிலை ஏற்படும்.
இதெல்லாம் உங்களுக்கு பிறவியிலே சனி வந்து அங்கே நீச்சமாயிடுறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சனி பகவானுக்குரிய அந்த கர்ம பதிவை தீர்க்கக்கூடிய வழிபாடுகள் உங்கள் பூர்வ ஜென்ம கர்மா, ஏன்னா சனி கர்மகாரகன், பூர்வ ஜென்ம கர்மாவை சரி செய்யக்கூடிய வழிபாடுகள் அதற்குண்டான விஷயங்களை செய்யும்போது உங்களுக்கு சனியுடைய நீச்சங்கள் பெரிய அளவுக்கு தோல்வியை கொடுக்காமல் சுய தொழில் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். சனி அங்கே நீச்சமாகறதுனால இயற்கையிலேயே ஒரு சோம்பல் உண்டு. திடீர்னு சோர்வாயிருவீங்க, நல்லா போயிட்டு இருக்கும், திடீர்னு சோர்வாகி திடீர் பின்னடைவு வந்துடும். சனி பகவான் ஆயுள்காரகன், அப்போ அங்கே நீச்சமாகும்போது விபத்து கண்டங்கள் உண்டு. உடல் சார்ந்த சோர்வுகள், எலும்பு வலி, கைகால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு வயதான காலத்தில் சனி அங்கு நீச்சமாக நின்று உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு மேசத்தில் பிறந்தவருக்கு உண்டு. அப்போ சனியுடைய கர்ம பதிவுகளை தீர்க்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வாழ்க்கையில் செய்ய ஆரம்பிக்கும் போது பிற்காலத்தில் உங்களுக்கு சனியினால் ஆயுள் ஆரோக்கியம் கெடாமல் வாழ்க்கையில் நல்ல ஒரு சிறப்பு மேன்மை மேசம் அடையும். மேசத்தில் நீச்ச சனி, நிறைய பேருக்கு திருமணம் தாமதமாகுது, இருதார யோகங்கள் வருது, திருமண வாழ்க்கையில் சுகம் இல்லாமல் போகுது. ஏன்னா அந்த சனி நீச்சமாகும் போது உங்களுக்கு உண்டான சுய கர்மா வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய மைனஸை கொடுக்குது. அதே மாதிரி லாபங்கள் வெற்றிகள் தடையாகுது. உங்களுக்கு உண்டான லாபாதிபதி அவரே பாதகாதிபதியாக வந்துடுறாரு. அப்போ நீங்கள் சனியுடைய கர்ம பதிவுகள் தீரும்போது தான் உங்களுடைய வெற்றிக்குண்டான தடைகள் வாழ்க்கையில் வராது. இதை நீங்கள் உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி மேசராசி மேசலிருந்து பிறந்து சனி திசை நடப்பவர்களாக இருந்தால் அந்த காலத்தில் அவர்களுக்கு பெரிய தோல்வி ஏற்படுது. அப்போ அவர்களுக்கு வந்து நீங்கள் பிறக்கிறப்பே சனி மேசத்திலே நீச்சமாக இருந்துட்டால் இன்னும் மிகப்பெரிய தொழில் தோல்விகள், நிறைய தொழிலில் வந்து அவச்சொல் கெட்ட பேர்கள், மிகப்பெரிய மீளா கடன், இதெல்லாம் கொண்டு வந்து விட்டுறாரு சனி. அப்போ அதனால் உங்கள் லாபங்கள் இழக்கப்படுது. நீங்கள் அதுக்குண்டான திசைகள் இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் இன்னும் தெளிவு செய்து உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்த்து அதுக்குண்டான வழிபாடுகள் அதுக்குண்டான தீர்வுகள் எடுக்கும்போது மிகப்பெரிய வெற்றிகளை அடையக்கூடிய அமைப்பு மேசத்திற்கு உண்டு. எனவே மேசராசி மேசலக்னத்தில் பிறந்த அன்பர்கள் வாழ்க்கையில் மேன்மை அடைய பிறந்தவர்கள். அவருக்கு இயற்கையிலேயே கடவுளுடைய ஆசீர்வாதம் உண்டு, சூரியன் உச்சம், சிவனுடைய ஆசீர்வாதம் உண்டு, செவ்வாய் ஆட்சி, முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உண்டு. அங்கு அவர்கள் வாழ்க்கையில பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, அதே மாதிரி நல்ல கர்ம பதிவுகளை சரி செய்யக்கூடிய வழிபாடுகள் இதெல்லாம் செய்யும்போது அவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைச்சும் வாழ்க்கையில் மிகப்பெரிய மேன்மை அடையக்கூடிய அமைப்பு இயற்கையிலேயே அவர்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ எனவே உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து ஸோ உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் கிரகங்கள் அமைப்பு எப்படின்னு பார்த்து அதையும் நீங்கள் சரி செய்யும் போது உங்கள் மேசத்துக்குண்டான தன்மை மிகப்பெரிய வெற்றிகளை அடையும் என்று சொல்லி நான் வணங்கும் செந்தில் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.